அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி ஒன்பது, பாடல் இருநூத்தி ஏழு. அமையா இடத்து ஓர் அரும்பொருள் வைத்தால் இமையாது காப்பினும் ஆகா, இமையோரும் அக்காலத்து ஓம்பி அமிழ்து கோட்பட்டமையால் நல் காப்பின்றி தீச்சிறையே நன்று. பொருளை யாரும் நெருங்க முடியாதபடி தக்க இடத்தின் கண் வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். அருமையான பொருள், நம்முடைய பொருள் விலை மதிப்பற்றது. அதை நாம் காப்பாற்றியே தீர வேண்டும் என்கிற பொழுது அதை சரியான இடத்திலே யாரும் அணுகாதபடி வைத்து காப்பாற்ற வேண்டியது கடமை. ஏனென்றால் முன்னொரு காலத்திலே அமிர்தம் என்று கிடைக்க முடியாத ஒரு பொருளை கடைந்து கடலில் இருந்து எடுத்த தேவர்கள் அதை பாதுகாப்பாக வைத்திருந்த போதிலும் கண்ணிமைக்கிற நேரத்திலே கருடன் வந்து அதை எடுத்து சென்று விட்டான் என்று புராண குறிப்புகள் இருக்கிறது. எனவே அவ்வாறு இழந்து விடாமல் கண் இமையை காப்பது போல நமக்கு வேண்டிய பொருளை நாம் தான் நல்ல இடத்திலே வைத்து காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். அமையா இடத்து ஓர் அரும்பொருள் வைத்தால் இமையாது காப்பினும் ஆகா, இமையோரும் அக்காலத்து ஓம்பி அமிழ்து கோட்பட்டமையால் நல் காப்பின் தீச்சிறையே நன்று. அந்த பொருளை சிறை வைப்பது போல வைத்து காத்தால்தான் நம்முடைய பொருள் நம்மிடம் தங்கும், இல்லையேல் அது களவு போகக்கூடும். எனவே சிறந்த முறையில் நம் பொருளை நாமே காத்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிற பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.